தருணமாக நடந்தேறி வளந்தேறி சிறந்தேறி சிவமகா சித்த சபையிலே திருமுருகப் பெருமானுக்கு நடந்த அபிஷேக ஆராதனை நைவேத்திய நிகரில்லா தவமுறை கண்டு சிவபுத்திரனாம் திருமுருகப் பெருமான் ஆசானின் ஆசனான் ஆறுமுகன் வந்து ஆற்றிய அற்புதமான உரையை தொடர்ந்து சபையாசான் சபை பேராசான் பெருமகா ஆற்றலாய் அகத்திய பெருமான் ஆற்றிய அற்புதமான நிகரில்லா உரையின் உயர் சூட்சமத்தை உணர்நிலை கொண்ட சீடர்கள் யாவரையும் எப்பொழுதும் ஆற்றுகின்ற உரையிலே இருக்கின்ற உயர் சூட்சமத்தை அறிந்து உயர் சபையிலே உன்னதமாக தன்னை மெருகேற்றி தொடர்பு கொண்டிருக்கின்ற யாவரையும் சூட்சமமாக ஆங்காங்கு எங்கெல்லாம் இருந்தபோதும் ஆழி தாண்டி அத்தகைய தூர தேசங்களில் இருந்த நிலையிலும் கூட சிவசபையின் உன்னத சீடர்களாக உயர்வாக உற்று நோக்கி கேட்டறிந்து பார்த்தறிந்து வருகிறார்கள் என்பதை யாவருக்கும் உணர்த்தி, இப்போ வந்து அகத்திய பெருமான் வந்து ஒரு ஒரு வார்த்தை இப்போ சொன்னாங்க. முதல்ல என்ன என்ன சொ என்ன சொல்லுவாங்கன்னா, கலியுகம் மாறின இடம் சிவகூரை தலம் சிவசபை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இங்கே சிவகூரைன்னாலே எல்லாம் தான், இல் சபைகள் கிளை சபைகள் எல்லாமே இந்த கூரைக்குள்ளே தான் இருக்குது சூட்சமத்தில்னு அர்த்தம். இது நம்ம நம்ம போ போதனைகள் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக ஆதிசித்தன் அற்புதமான உரை வழியாக வருகின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தகைய உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி கொண்டவங்க யாருமே கலியுகத்திலிருந்து தர்ம யுகத்திற்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தோம் நம்ம. இப்போ அகத்திய பெருமான் ஆற்றிய உரையில் கலியுகம் எப்போ மாறும் எப்போ மாறும் எப்போ மாறும்னா, நீ சிவகூரைக்கு வந்துட்டா மாறிடுச்சு, உனக்குள்ளே மாறிடுச்சு மாறிடுச்சு மாறிக்கிட்டு இருக்குது. இங்கே இருந்தவங்க மாறிட்டாங்க, மாறாதவங்க கலியுகத்துக்குள்ளே இருக்காங்க, மாறினவங்க தர்ம யுகத்துக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத மா இங்கே வந்துட்டால் என்ன செய்ய சொல்லுவோம்? தர்மம் செய்ய சொல்லுவோம், எதிர்பார்க்காம பணியாற்ற சொல்லுவோம். நீ பிரபஞ்சத்துக்கு பணியாற்று, வாங்கிக்கிட்டே இருக்க வாங்கிட்டே இருக்க, நீ பிரபஞ்சத்துக்கு செய், உன்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாம் பிரபஞ்சம் கொடுக்கு, அறிவு ஆற்றல் எல்லா விஷயம் ஆன்மீகம் எல்லாத்தையும் பிரபஞ்சம்தான் கொடுக்கு அப்படின்னு நினைக்கும்போது நீ இறைவனாக இறைநிலை அடைதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி வந்த பிறகு அவங்ககிட்ட எப்படி கலியுகம் உள்ளே இருக்கும் அப்படிங்கிற அகத்திய பெருமான் திருவாய் மொழியிலே இந்த உரைகளுக்கு ஊடாக வந்து அதை நம்ம எல்லாரும் சீடர்களுக்கு இந்த பறைசாற்று நிலைகள் முடியாமல் உன்னை உணரும்போது நீ தர்ம யுகத்தில் இருக்க, உன்னை இறைநிலையாக்கும்போது நீ தர்மயுகத்தில் இருக்க, அதை சிவகூரைக்கு வாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. சிவகூரையில் உனக்குள்ளே இருக்கிற இறைவனை உணரத்தானே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளெல்லாம் உழந்துக்கிட்டு தன்னை மறந்து இறை தன்மையை மறந்து அன்பு என்கிற விஷயத்தை மறந்து அந்த பரி அன்புக்குள்ளே எல்லா விஷயமும் அடக்கம். கருணை எல்லா விஷயங்களையும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், பரிவு, பண்பு, பாசம், எல்லா விஷயங்களையும் மனிதத்தன்மை இழந்து ஒருத்தனை ஒருத்தன் வஞ்சித்தி ஒருத்தனை ஒருத்தன் தாழ் படித்து தன்னை மேல் எழுகின்ற நிலை கலியுகத்தில் உயர்வாக நடந்துக்கிட்டு இருக்கு. தான் வாழணும்னா என்ன வேணாலும் செய்ய முடியும். எவ்வளவு பித்தலாட்ட நிலைகள், எவ்வளவுவான எவ்வளவோ மோசமான அந்த செயல்களெல்லாம் செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன் இங்கே வரையில் புனிதனாதான். புனித ஆகும் போல் புண்ணிய நிறைஞ்சி அவனுக்கு எல்லா விஷயங்களும் பரி பிரபஞ்சத்திலேருந்து அருளப்பட்டு எல்லாரும் இறைக்காட்சி பார்க்காங்க. சீடர்கள் இறை இறையோட உரையாடுதாங்க, இறை சித்தனை பார்க்காங்க. சிவசபையின் அந்த நிலையெல்லாம் அங்கேருந்தே பார்த்துக்கிட்டுதாங்க. சூட்சமத்தில், தவத்தில், உறக்கத்தில் எல்லாமே உயர் நித்திரையிலையெல்லாம் பார்த்து அத்தகைய நிலையில் சபையோட உணர்வை உணவரைஞ்சி அத்தகைய தர்ம யுகத்தில் தான் எல்லாரும் இருக்காங்க சிவசபை சீடர்கள். அப்போ தர்ம யுகம் மலரும் மலரும் மலரும்னா எப்போ வரும் எப்போ வரும்னா நீ மாறிட்டா வந்துடுச்சு அப்படின்ட்டார் அகத்திய பெருமான் இன்னைக்கு. அதை இப்போதைக்கு அதான் எல்லாரும் மாறும்போது அது வேறு விஷயம். நீ மாறிட்டேன்னா உனக்குள்ள தர்ம யுகம் வந்துடுச்சு, கலியுகம் இல்லை. அப்போ நீ எங்கே வந்துட்ட? அந்த அந்த இதில் இருந்து அந்த தளத்தில் இருந்து இங்கே வந்துட்ட. அப்போ உனக்கு கலியுகத்தில் பாதிக்கக்கூடிய எந்த விஷயம் உன்னை பாதிக்காது, நீ தர்மயுகத்துக்கு வந்துட்டு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை அகத்திய பெருமான் திரு சுவட்டிலே இருந்து திரு கலை காலடி தளத்திலே இருந்து இன்றைய பறைசாற்று நிலைகளை யாவருக்கும் பறைசாட்டி அகத்திய பெருமான்ற எதுவும் சீடர்கள் இன்னைக்கு வந்து குறைவாக இயல்பில் இருந்தாலும் சூட்சமத்தில் பறைசாற்று முறைகள் அங்கங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஞான சம்மந்தப்பட்ட வினாக்கள் நீங்கள் ரெண்டு மூணு கொஞ்சம் பேர் தான் இருக்கிய. முதல்ல ஞான சம்மந்தப்பட்ட வினாக்களை கேட்டுட்டு அதுக்கு பிறகு ஆன்மீக தொடர்புடைய வினாக்களை கேட்டு அதுக்கு பிறகு போகலாம். வேறு தனிப்பட்ட ஊழ்வினை சார்ந்த அந்த வினாக்களுக்கு போகிறோம். உயர் இறை காட்சிகள் கண்டவங்க கேட்கலாம். உயர்வான தவ தவத்தில் கண்ட காட்சிகளை கண்டவங்க கேட்கலாம். இதுக்கு முன்னாடி நிகழ்ந்திருந்தாலும் சீடர்கள் கேட்கலாம். நீர் நீர் ஆன்மீக கேள்வி, ஆன்மீக கேள்வி. வாங்க வாங்க வாங்க, எதுனாலும் கேளுங்க. இங்கே வாங்க, இங்கிட்டு வாங்க, தாண்டிருங்க, அதை இந்த பக்கம் வந்துடுங்க.